வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி திருநகரில் 1.5 பரப்பு காணி பெரிய வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். பிரதான வீதிக்கு, திருநகர் பிரதான வீதியில் இருந்து ஒரு 50 மீட்டரில் இந்த வீடு விற்பனைக்காக வந்திருக்கு. இரண்டாவது வீடாக காணப்படுகிறது. இது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முன்னுக்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் அழகான முறையில் சன்செட் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. கீழே நிலத்துக்கு மாபிள், முழுமையாக மாபிள் பதிக்கப்பட்டிருக்கிறது. மேலே சீலிங் எல்லாமே அடித்தபடி தான் இந்த வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணியை முழுமையாக சுற்றி பார்வையிட்டு கொண்டு வீட்டை பார்வையிடுவோம். இப்போ நாங்கள் இந்த வீட்டினுடைய பின்பகுதியை சென்று பார்வையிடுவோம். வெளியால் பார்த்தீங்களன்னு சொன்னால் இதில் குளியல் அறை ஒன்று அடைச்சிருக்கணும். சுற்றி தகரம் வேலி அடைக்கப்பட்டிருக்கிறது. இதில் குளியல் அறை காணப்படுது. பின்பகுதி இரண்டு பகுதி மதிலா காணப்படுது. அது தவிர பின்பகுதியில் ஒரு மலசல கூடம் இருக்குது. சுற்றி பார்த்தோம் என்று சொன்னால் நான்கு திசையுமே அயலை கொண்ட ஒரு காணியாக இது காணப்படுகிறது. சுற்றி எந்த ஒரு காணியும் அயல் இல்லாத ஒரு காணி இல்லாமல் அயல்களுக்கு நடுவிலேயே இந்த காணி அமைஞ்சிருக்குது. ஒன்றரை பரப்பு காணியாக காணப்படுறதுனால இந்த வீட்டுக்கு பின்னுக்கு தான் கொஞ்சம் இடம் இருக்குது. வீட்டை முன்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு பின்னுக்கு வீடு வேலி கரையோட கட்டப்பட்டிருக்குது.
நிறைய பேர் நீங்கள் பாதுகாப்பான அயலோட வீடு தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு பாதுகாப்பான ஒரு அயலோடு அமைந்திருக்கிற ஒரு வீட்டைத்தான் நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வந்து இருப்பதாக இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு அயலாக இது காணப்படும். நீங்கள் பயப்படாமல் இந்த வீட்டிலே வந்து இருந்து கொள்வதற்கு உதவியாக அமையும். உள்ளுக்கு வந்து முன்னுக்கு சன்செட் எல்லாம் நல்லா வடிவாக கட்டியிருக்கணும். அது தவிர நிலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாபிள் பதிக்கப்பட்டிருக்கிறது. மேலே கூரைக்கும் வந்து சீலிங் எல்லாம் அடிக்கப்பட்ட நிலையில தான் இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. உள்ளேயும் முழுமையாக வந்து மாபிள் தான். நாங்கள் ஒவ்வொன்றாக உள்ளே சென்று பார்வையிடுவோம். வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோம் என்று சொன்னால் நிலத்துக்கு வந்து மாபிள் பதிக்கப்பட்டிருக்கு. கோளுன்ற நிலத்துக்கு மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. கோளுக்கும் வந்து சீலிங் எல்லாமே அடிக்கப்பட்ட நிலையில் வந்திருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் 95 லட்சம் என்பது உரிமையாளரால் வந்து கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்பொழுது முதலாவது அறையை வந்து பார்வையிடுவோம். சாமி அறையை வந்து முழுமையாக பார்வையிடுவோம். மேல் கூரை வந்து ஓடாகத்தான் காணப்படுகிறது. இரண்டாவது அறையும் வந்து முதலாவது அறையின் அளவு தான். ஆனால் வந்து மேலே வந்து சீலிங் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் வந்து பார்வையிடுவது வந்து மூன்றாவது அறை. மூன்றாவது அறையும் வந்து மேலே வந்து சீலிங் எல்லாம் அடித்து கீழே மாபிள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதிலே பார்வையிடும் பொழுது காணக்கூடியதாக இருக்கும்.
அடுத்ததாக நாங்கள் வந்து சமையலறையை பார்வையிடுவோம். சமையலறை வந்து நிலத்துக்கும் மாவுள் பதிக்கப்பட்டிருக்குது, மேலே சீலிங் அடிக்கப்பட்டிருக்கு. அது தவிர வந்து சிங் தட்டுகள் எல்லாமே மாவுள் பதிக்கப்பட்டிருக்குது. கேஸ் அடுப்பு வைக்கிற தட்டும் வந்து மாவுள் பதிச்சு, அதை விட வந்து பொருட்கள் வைக்கிற தட்டுகளும் வந்து அழகான முறையில் கட்டப்பட்டிருக்குது. உள்ளுக்கும் ஒரு சமையலறை இருக்குது. வெளியால் சைட் பத்தியிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சமையலறை அமைச்சிருக்கணும். எவ்வாறு என்று சொன்னால் விறகு அடுப்பு பாவிப்பதற்கு இந்த பகுதி சமையலறையை பயன்படுத்துகிறார்கள். கேஸ் அடுப்பு பாவிப்பதற்காக உள் சமையலறையை பயன்படுத்துகிறார்கள். நான் குறிப்பிட்டிருந்தது போல் இந்த வீட்டுக்கு அருகாமையிலேயே ஒரு அயல் இருக்குது. அதுக்கு முன்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முன்னுக்கும் ஒரு வீடு இருக்குது. சுற்றி வர வந்து அயலோட வந்து கூடின ஒரு வீடாக இது காணப்படுகிறது. அதனால் நீங்கள் இந்த காணியில் இருக்க வேண்டுமாக இருந்தால் உங்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்லை. அயல்களுக்கு நடுவிலேயே அமைந்திருக்கிற ஒரு காணியைத்தான் நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணி உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.